ம், இன்னும் ஒரு மாதிரி இருக்கா? என்னவா இருக்கும்? சாப்பாடு ரெடியா?
இல்ல.
ராஷ்டிரி. ஆ? ஏய், ஏன் ஒரு மாதிரி உக்காண்ட்ருக்க?
ம்,
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ம்.
இல்லையே, நீ எப்பயுமே இப்படி இருக்க மாட்டியே.
இப்போ என்ன, ஒரு ஆள் கொஞ்ச நேரம் தனியாக உட்காரக்கூடாதா? சும்மா தனியாக உட்காந்தா வந்து நோய் நோயின்ட்டு. எனக்கு கொஞ்சமாவது ஸ்பேஸ் கொடு, ஓகேவா?
யார் இப்போ நோய் நோயின்னு பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆ, சரி, என்னாச்சு சொல்லு.
இப்போ எதுக்கு என்கிட்ட வந்து கேள்வியாக கேட்டுட்டு இருக்க? உனக்கு எதாவது வேணுமா? பசிக்குதா? சோறு வேணுமா?
இப்போ எனக்கு சோறுலாம் வேணாண்ணே. ஏன் மூணு உக்காண்ட்ருக்க? பார்க்க முடியல, அதனால தான் கேட்குறேன்.
பஸ் சாமி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் உட்காந்துருக்கேன். கொஞ்ச நேரம் விட்டா நானே சரியாயிடுவேன். அதுக்குள்ள நச நசன்னு பண்ணாத.
ம், இதில் கல்யாணம் பண்ணதுக்கு இதெல்லாம் தேவைதான். ம், சரிம்மா, உக்காந்துக்கோ.
இருக்கிற பிரச்சனைல இவன் வேற. ஏங்க, என் ஃப்ரெண்டு பிரியா இருக்கால்ல, அவ ஹஸ்பண்ட் கார் வாங்கிட்டாங்களாம்.
ஆமாம்.
அவ கார் வாங்கிட்டு அவ்வளோ சீன் போட்டுட்டு இருக்கா. எனக்கும் கார்ல போகணுன்னு ஆசையா இருக்கும்ல. என் ஃப்ரெண்டு பிரீத்தி, அவ ஹஸ்பண்ட் அவளை அடிக்கடி வெளியே கூட்டு போறாங்க.
ம்
போன வாரம் கூட வெளியே போயிட்டு வந்தாங்க. நீங்க என்ன எப்பயாவது வெளில கூட்டு போறீங்களா? வாரத்துக்கு ஒரு நாள் கூட வெளியே போறதில்ல. நீங்க என்னடானா ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கூட வெளில வர மாட்டீங்க. இந்த இருக்கிற பீச்சுக்கு கூட கூட்டு போக மாட்டீங்க.
ம்
அப்புறம் ஸ்வாதி, அவ ஹஸ்பண்ட் அவளுக்கு ஆனிவர்சரிக்கு ஐஃபோன் வாங்கி கொடுத்தாங்களாம்.
ம் ம்
என் ஃபோனும் உடஞ்சி எவ்வளோ நாள் ஆகுது. நானும் தானே கேட்குறேன், ஒரு நார்மல் ஃபோனாவது வாங்கி தரலாம்ல. அப்புறம் ஆர்த்தி, அவ ஹஸ்பண்ட் அவளை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறார். அவ பார்லர் போகணுன்னு சொன்னப்போ அவரே கடை கொடுத்து எடுத்துட்டு போயிட்டு வாமான்னு சொன்னார். அன்னைக்கு நான் தமா தூண்டு ஐப்ரோ பண்ணிட்டு வந்ததுக்கு நீங்கள் என்ன எவ்வளோ பேச்சு பேசுனீங்க. ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ?
ம்
நீங்கள் எப்போங்க இப்படிலாம் இருப்பீங்க?
ம். பிரியா நல்லா சமைப்பா. நீ என்னைக்காவது ஒரு வாட்டி நல்லா சமைச்சிருக்கியா? ம், சொல்லு. பிரீத்தி அவன் புருஷன் வந்ததுக்கப்புறம் எப்படி தம்ம கவனிப்பா? நீ என்னைக்காவது கவனிச்சிருக்கியா? ம். சுவாதி அவ புருஷனை மாமா மாமான்னு கூப்பிடுவா. நீ என்னைக்காவது மாமா கூட கூப்பிட வேணாம், என்னங்க என்னங்கன்னு கூப்பிட்டுருக்கியா? எங்கடா போற, எங்கடா வர? ம். ஆர்த்தி மெசேஜ் பண்ண உடனே மெசேஜ் பண்ணுவா. நீ என்னைக்காவது மெசேஜ் பண்ணிருக்கியா?
நீங்கள் ஏன் ஆர்த்திக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்க?
அது அது வந்து அது அது மெசேஜ்லாம் பண்ணலமா.
நீங்கள் ஏன் ஆர்த்திக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்க?
யாரோ கூப்பிடுறாங்க பாரு, இரு, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
யாருமே இல்லாத வீட்டில் உங்களை யார் கூப்பிடுறா?
இரு, இருமா, யாரு பார்த்துட்டு வந்துடுறேன், இருமா.
டேய்!
வேலை வாங்கிறதே இந்த வேலையா போச்சு இந்த பொண்ணுக்கு. என்ன திமுறா உக்காண்ட்ருக்கா? இருடி. ம், யார் இந்த நேரத்தில்? ஆர்த்தி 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 ஆர்த்தி. என்ன மெசேஜ் பண்ணியிருக்கா? என் புருஷன் வெளியே போயிருக்கான். இங்க என் பொண்டாட்டி என் உசுரை வாங்கிட்டு இருக்கா. இரு, அவளை ஒளிச்சு கட்டிட்டு நான் வரேன். ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸ் மேட்டு. ஒரே டயர்டப்பா. சண்டே ஒரு நாள் லீவ் இருக்குன்னு பார்த்தா வேலை வாங்கிட்டு இருக்கு வேலை.
ம், என்ன அதுக்குள்ள வந்து உக்காந்துட்ட? சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? போ, போய் அந்த ஃபேனெல்லாம் தொடச்சிட்டு தண்ணி பிடிச்சி வை. போ.
இருடி, உன்னை வச்சுக்கிறேன்.
ஆளை பாரு, புறம்போக்கு.
காலில் இருந்து எல்லா வேலையும் நான் மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கால் மேல் கால் போட்டா உக்காண்ட்ருக்க சாவடி.
ஏன் மேலே படுது?
சாரி,
ஒழுங்கா தொடங்க.
எங்க தொடைக்க விட்டாதானே. எங்கம்மா இருக்கும்போது நான் தான் ராஜாவாக இருந்தேன். எப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டனோ அப்போவே என் வாழ்க்கை நாசமாக போச்சு. கல்யாணம் பண்ணிப்பாரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னாங்க. இப்போ வேலைக்காரனாக இருக்கேன். இருடி, தூங்கும்போது உன் தலையில கல்லை போட்டுட்டு ஆர்த்திய கல்யாணம் பண்ணிக்கிறேன்டி. ஆர்த்திய இரு.
என்னங்க?
ஆ வரமா. ராஜுமா,
ம், என்ன பண்ற?
இல்லை நைட்டு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறேன், போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
போயிட்டு வரட்டுமா?
ம்
இல்லை நைட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சரக்கு அடிக்கலான்னு சொன்னாங்க, அதான்.
ம் சரி ஓகே.
அப்புறம் நைட்டு வரமாட்டேன் வீட்டுக்கு, காலைல தான் வருவேன்.
சரி ஓகே, போயிட்டு வாங்க. காலைல சீக்கிரம் வந்துடுங்க.
கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம்,
என்ன?
சரக்கு வாங்கிறதுக்கு 2000 ரூபாய் வேணும்.
2000 தானே, நான் அனுப்புகிறேன். நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
தேங்க்ஸ்மா.
ம்.